عليه وسلم. اللهم صل وسلم على رسولك سيدنا نبينا مولانا محمد سيدنا نبينا مولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم.
صلى الله عليه وسلم. آمين.
آمين சொல்லுங்க. والمرض والآلام.
ஆமீன்.
اسمه مكتوب.
ஆமீன்.
مذكور مرفوع مشفوع منقوش باللوح والقلم.
ஆமீன்.
سيد العرب والعجم.
ஆமீன்.
اسمه مقدس معطر مطهر منور بالبيت والحرم.
آمين.
شمس الضحى بدر الدجى صدر الأولى.
ஆமீன்.
نور الهدى.
ஆமீன்.
كهف الورى.
ஆமீன்.
مصباح الظلام جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم.
ஆமீன்.
الله عاصمه وجبريل خادمه.
ஆமீன்.
والبراق مركبه والمعراج سفره.
ஆமீன்.
سدرة المنتهى مقامه.
ஆமீன்.
قاب قوسين مطلوبه.
ஆமீன்.
مطلوب مقصوده.
ஆமீன்.
مقصود موجوده.
ஆமீன்.
نبي الحرمين.
ஆமீன்.
سيد المرسلين.
ஆமீன்.
خاتم النبيين.
ஆமீன்.
شفيع المذنبين.
ஆமீன்.
أنيس الغريبين.
ஆமீன்.
رحمة للعالمين.
ஆமீன்.
راحة العاشقين.
ஆமீன்.
مراد المشتاقين.
ஆமீன்.
شمس العارفين.
ஆமீன்.
سراج السالكين.
ஆமீன்.
مصباح المقربين.
ஆமீன்.
محب الفقراء والغرباء والمساكين.
ஆமீன்.
سيد الثقلين.
ஆமீன்.
سيد المتقين.
ஆமீன்.
إمام القبلتين.
ஆமீன்.
ووسيلتنا في الدارين.
ஆமீன்.
صاحب قاب قوسين.
ஆமீன்.
محبوب رب المشرقين والمغربين.
ஆமீன்.
جد الحسن والحسين.
ஆமீன்.
مولانا مولى الثقلين.
ஆமீன்.
أبي القاسم محمد بن عبد الله.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
من نور الله.
ஆமீன்.
نور من نور الله.
ஆமீன்.
يا أيها المشتاقون بنور جماله.
ஆமீன்.
صلوا عليه وآله وصحبه.
ஆமீன்.
وسلموا تسليما.
ஆமீன்.
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.
ஆமீன்.
يا الله يا رحمن يا رحيم يا الله يا كريم يا معبود الحق يا ذا الجلال والإكرام يا الله.
ஆமீன்.
இன்றைய தினம் இந்த மர்ஹூம், இன்றைய தினம் மர்ஹூம் 40வது நாள் ஜியாரத்துக்காக நம்ம இஎக்ஸ் மிலிட்ரி ரஃபியுத்தீன் 40 நாள் ஜியாரத்துக்காக வேண்டி இந்த AG paper plate and paper rolls உரிமையாளர்கள் அன்வர் பாஷா குல்நாஸ் அவர்கள் இன்றைக்கு சாப்பாடு இவங்களுடைய ஜியாரத் 40 நாள் ஜியாரத்துக்காக வேண்டி ஏழை எளிய மக்களுக்காக வேண்டி ஏர்வாடி மாநகரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஏர்வாடி மாநகரத்திலே குடியிருக்கக்கூடிய இந்த ஏழை எளிய மக்களுக்காக வேண்டி இவர்கள் உணவு வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். AG paper plate and paper rolls உரிமையாளர் அன்வர் பாஷா குல்நாசி இவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு இன்றைய தினம் உணவு சாப்பாடு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். யா அல்லாஹ், மர்ஹூம் EX military அவர்கள் ரஃபியுத்தீன் 40 நாள் அவர்கள் இன்றைக்கு 40 நாள் ஜியாரத்திலே அவர்களுடைய கபரை ஒளிமயமான கபராக்கி விடுவாயாக.
40 நாள். ஆமீன்.
செய்கின்றோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
அவருடைய கபரை விசாலமான கபராக்குவாயாக.
ஆமீன்.
அவருடைய கபரை ஒளிமயமான கபராக்குவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், கபரிலே சாட்டப்பட்ட முன்கர் நக்கீர் என்ற இரண்டு மலக்குகள் கேள்வி கேட்டார்கள். அந்த அவர்கள் அடக்கம் பண்ணிய உடனே அவர்கள் கேள்வி நக்கீர் முன்கர் நக்கீர் இரண்டு மலக்குகள் கேள்விகள் கேட்டார்கள்.
ஆமீன்.
அஞ்சு கேள்வி கேட்டார்கள். யா அல்லாஹ், மன் ரப்புக வமன் நபியுக வமா தீனுக வமா கிபுலத்துக வமன் இமாமுக. இந்த அஞ்சு கேள்வியை இந்த ரஃபியுத்தீன் அவர்கள் பதில் சொல்லிவிட்டார்கள். யா அல்லாஹ்.
ஆமீன்.
மன் ரப்புக, உன்னுடைய ரப்பு என்பது ரப்பு யார் என்று கேட்கும் போது அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு ரப்பி, அல்லாஹ் தான் என்னுடைய ரப்பு என்று சொன்னார்கள். யா அல்லாஹ்.
ஆமீன்.
அவருடைய கபரை விசாலமான கபராக்குவாயாக.
ஆமீன்.
அவருடைய கபரை ஒளிமயமான கபராக்குவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், வமன் நபியுக என்று இரண்டு மலக்குகள் கேட்டார்கள். யா அல்லாஹ், வமன் நபியுடைய நபி யார் என்று அந்த அஞ்சு கேள்வியை கபரிலே கேட்டார்கள். யா அல்லாஹ்.
ஆமீன்.
இவர்கள் அழகாக பதில் சொல்லிவிட்டார்கள்.
ஆமீன்.
எங்களுடைய நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அவர்கள் தான் எங்களுடைய நபி என்று சொல்லிவிட்டார்கள், பதில் சொல்லிவிட்டார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீன்.
கபூரிலே கேட்ட முன்கர் நக்கீர் என்ற இரண்டு மலக்குகள் கேட்ட அந்த கேள்விக்கு அழகான முறையில் பதில் சொல்லிவிட்டார்கள். யா அல்லாஹ்.
ஆமீன்.
மூன்றாவது கேள்வி கேட்கும் போது வமா தீனுக, உன்னுடைய மார்க்கம் என்ன என்று கேட்டார்கள். என்னுடைய மார்க்கம் அல் இஸ்லாமு தீனி, இஸ்லாம் தான் என்னுடைய மார்க்கம் என்று அழகாக பதில் சொல்லிவிட்டார்கள். யா அல்லாஹ்.
ஆமீன்.
இந்த ரஃபியுத்தீனுடைய கபரை ஒளிமயமான கபராக்கி விடுவாயாக.
ஆமீன்.
இந்த ரஃபியுத்தீனுடைய கபரை விசாலமான கபராக்குவாயாக. யா அல்லாஹ்.
ஆமீன்.
நான்காவது கேள்வி வமா தீனுக்க வமன் இமாமுக்க வமா கிபுலத்துக்க. உன்னுடைய நாலாவது கேள்வி வந்து வமா கிபுலத்துக்க, உன்னுடைய கிபுலா என்ன, உன்னுடைய கிபுலா எது என்று கேட்டார்கள் அந்த முன்கர் நக்கீர்.
ஆமீன்.
அவர்கள் பதில் சொல்லி ரஃபியுத்தீன் அவர்கள் அழகாக பதில் சொல்லிவிட்டார்கள்.
ஆமீன்.
காபத்து, காபா தான் என்னுடைய கிபுலா என்று சொல்லிவிட்டார்கள். யா அல்லாஹ்.
ஆமீன்.
இவருடைய கபரை விசாலமான கபராக்குவாயாக.
ஆமீன்.
ஒளிமயமான கபராக்குவாயாக.
ஆமீன்.
எந்த விதமான ஆபத்து பலா முசீபத்துகள் எதெங்கிலும் சாட்டி விடாத ஒரு உன்னதமான ஒரு கபராக நீ ஆக்கி விடுவாயாக.
ஆமீன். ஆமீன்.
அஞ்சாவது கேள்வி கேட்டார்கள், வமா இமாமுக வமன் இமாமுக, உன்னுடைய இமாம் யார் என்று கேட்டார்கள். அந்த அஞ்சாவது கேள்விக்கும் அழகான முறையில் பதில் சொல்லிவிட்டார்கள். அல் குர்ஆனு இமாமி, குர்ஆன் தான் என்னுடைய இமாம். குர்ஆன் சொல்லக்கூடிய அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த சட்ட திட்டத்தின் பிரகாரம் நான் வாழ்ந்தேன் யா அல்லாஹ்.
ஆமீன்.
என்ன அல்லாஹ் சொன்னானோ அதுபடியே வாழ்ந்து நான் மரணமாகி கபருக்கு வந்து விட்டேன் என்று என்னுடைய அந்த குர்ஆன், அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ்வுடைய வேதமான குர்ஆன் தான் என்னுடைய இமாம் என்று அழகான முறையில் 5 கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டார்கள். யா அல்லாஹ், இந்த ரஃபியுத்தீன் இவர்கள் AG paper flight and paper rolls உரிமையாளர் அன்வர் பாஷா குல்நாஸ் இவர்களுடைய உறவினராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமீன். ஆமீன்.
கபரை விசாலமான கபராக்கி விடுவாயாக.
ஆமீன், ஆமீன்.
ஒளிமயமான கபராக்குவாயாக யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், இவர்களுக்கு மறுமையிலே இவர்களுடைய பட்டோலை கியாமத்தினால் வந்த உடனே மறுமையிலே இவர்கள் எழுப்பப்படும் போது ஒரு சாலிஹான நபிமார்களுடைய அந்தஸ்திலே, நபிமார்களுடைய பட்டியலிலே, சஹாபாக்களுடைய பட்டியலிலே, ஏர்வாடி செய்தி இப்ராஹிம் ஷஹீதுல்லாவுடைய பட்டியலிலே இங்கு அலங்கப்பட்ட ஏர்வாடி ஷோதாக்கள் அவுலியாக்களுடைய அவர்கள் எழுப்பப்பட்டு சாலிஹான நல்லடியார்களுடைய கூட்டத்திலே சேர்த்து விடுவாயாக யா அல்லாஹ்.
ஆமீன்.
நல்லடியார்கள் கூட சேர்ந்து சொர்க்கத்தை வாஜிபாக்கி விடுவாயாக.
ஆமீன்.
அவருடைய கரங்களே இந்த குடும்பத்தார்களை AG paper flight and rolls உரிமையாளர் அன்வர் பாஷா வியாபாரத்திலே
Paper குல்நாஸ். வியாபாரத்தில் நல்ல வியாபாரமாகவும் சுகமான வாழ்க்கை.
இவர்களுடைய வியாபாரம் இவர்களுடைய வியாபாரத்திலே பர்க்கத்தை நீ அதிகமாக தந்து விடுவாயாக.
ஆமீன், ஆமீன்.
இவருடைய வியாபாரம் நிம்மதியான சந்தோஷமான வியாபாரமாக அவருடைய பர்க்கத்தை ரஹமத்து அபிவிருத்தியான எல்லா நாளும் வியாபாரம் நடந்து கொண்டே இருக்க நீ கிருபை செய்வாயாக.
ஆமீன், ஆமீன்.
சுகமான வாழ்க்கை அமைவதற்கு இவர்களுக்கு பிரார்த்தனை, இவருடைய துவாக்களை முராது ஹாசிலாக்கி கொடுக்கணும்.
ஆமீன், ஆமீன்.
முராது ஹாசிலாக்கி கொடுத்து யா அல்லாஹ்.
ஆமீன்.
நாங்கள் துவா கேட்கின்றோம்.
ஆமீன்.
இங்கே சாப்பாடு வாங்குவதற்காக வேண்டி ஏழை எளிய மக்கள் துவா கேட்கின்றார்கள் யா அல்லாஹ்.
ஆமீன்.
இந்த வரிசையிலே நின்று கொண்டிருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இந்த சாலிஹான நல்லடியார்கள் வந்து இந்த உணவை இந்த சாப்பாடை வாங்குவதற்கு வந்து விட்டார்கள் யா அல்லாஹ்.
ஆமீன்.
துவாக்கள் இந்த மக்களுக்கு, இந்த ரஃபியுத்தீனுக்கு துவா செய்கின்றார்கள். இந்த உரிமையாளருக்கு இன்றைய தினம் சாப்பாடு வழங்கக்கூடிய AG flight, AG paper flight and paper உரிமையாளர் ரோஸ் உரிமையாளர் ரோல்ஸ் பேப்பர் ரோல்ஸ் உரிமையாளர் அன்வர் பாஷா குல்நாஸ் இவர்களுக்காக வேண்டி இன்றைய தினம் சாப்பாடு வாங்க வந்த மக்கள் துவா செய்கின்றார்கள்.
ஆமீன், ஆமீன்.
நான் துவா செய்கின்றேன். துவா கேட்கக்கூடிய ஹாஃபில் பஷீர் அகமது சிராஜி நான் துவா கேட்கின்றேன் யா அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன், ஆமீன்.
எங்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வாயாக.
ஆமீன், ஆமீன்.
எங்களுடைய துவாக்களை கபூல் செய்வாயாக.
ஆமீன்.
இவருடைய வியாபாரத்திலே ரஹமத்தை செஞ்சு பரக்கத்து செஞ்சு முராத ஹாசிலாக்கி கொடுத்துரு யா அல்லாஹ்.
ஆமீன்.
நிம்மதி சந்தோஷங்கள் சுகமான வாழ்க்கைக்குள் நிம்மதி சந்தோஷங்களுக்குள் சாலிஹான நீளமான ஆயுள் காலங்கள் வாழ் தௌஃபீக் செய்வாயாக யா அல்லாஹ்.
ஆமீன், ஆமீன்.
எல்லா மக்களும் துவா செய்கின்ற எங்கள் துவாக்களை ஏற்றுக்கொள்வாயாக.
ஆமீன்.
சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவாயாக.
ஆமீன்.
இது போன்ற உணவுகள் என்றென்றும் வழங்கிக் கொண்டே இருப்பதற்கு நீ அவர்களுக்கு மேலும் மேலும் சொத்து சுகங்கள் நிம்மதி சந்தோஷங்களை கொடுத்து கொண்டே இருப்பாயாக.
ஆமீன்.
சுகமான நோய் நொடி இல்லாத வாழ்க்கை தந்து கொண்டே இருப்பாயா.
ஆமீன்.
முராது ஹாசில், முராது ஹாசில், முராது ஹாசில் யா அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
முராது ஹாசில், முராது ஹாசிலாக்கி கொடுத்துரு யா அல்லாஹ்.
ஆமீன்.
முராது ஹாசிலாக்கி கொடுத்துரு யா அல்லாஹ்.
ஆமீன்.
இந்த ரஃபியுத்தீன் உடைய AG paper flight and Paper rose உரிமையாளர் அன்வர் பாஷா குல்லாஸ்.
Ameen. ஆமீன்.
ஆசராக்கி கொடுத்துரு யா அல்லாஹ்.
ஆமீன்.
முராத் ஆசராக்கி கொடுத்துரு யா அல்லாஹ்.
ஆமீன், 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 ஆமீன்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ஆமீன்.
صلى الله تعالى
சல்லம் அலா ஹைரில் முஹம்மது வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். ஆமீன், ஆமீன். பிரஹ்மதிக யா ரப்பி ரப்பி இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். அஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஹக்கி ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பஷீர் அகமது.
வெளியில நில்லு தரேன், வெளியில, வெளியில, தரேன், நில்லு தரேன், நில்லு தரேன். இங்க நில்லு, நில்லு தரேன். தரேன், தரேன், நில்லு, நில்லு தரேன். கையை காட்டு, வெட்டி விடுறோம்ல. துவா செய்யுங்க, துவா செய்யுங்க.
எழுதியிருக்கா, எழுதியிருக்கா?
கையை பாத்துக்கோங்க.
ஒண்ணும் இல்லை, வாங்க. எதுக்கு வைக்கும்?
அம்மாட்ட கையை காட்டுங்க. எல்லாரும் சாப்பாடு கிடைக்கும். ஒண்ணு, ஒண்ணு, ஒண்ணுதான். ஒண்ணு, ஒண்ணு, போங்க. ஒண்ணுதான், ஒண்ணு, ஒண்ணுதான். நில்லுங்கம்மா, போமா அங்கிட்டு. கையை காட்டுங்க. ஒண்ணுதான், போமா, வாங்கிட்டு போமா.
இல்லைங்க, தருவாங்க.
ரெண்டு கொடுத்துருவாங்க. எல்லாரும் உள்ள அம்மா, ரெண்டு கொடுத்து, ரெண்டு வாங்கிட்டு அந்த அம்மா கொடுத்துருங்க. கையை காட்டுங்க. கையை காட்டுங்க. வாங்க, வாங்க, கையை காட்டுங்க. வர, வர, வர. இதை வெயிட், வெயிட். எல்லாரும் வாங்கிட்டு வாங்க, கையை காட்டுங்க. அம்மா வாங்கிட்டு போங்க. இரு, காக்கா, இரு. எல்லாத்துக்கும் இருக்கு. கையை காட்டுங்க, தரேன். உங்களுக்கு வேண்டி போங்க. காக்கா, இரு காக்கா. எதுனாலும் எல்லாருக்கும் உண்டு. மனசாயில. வெட்டி விட்டுனா கூடாது. கொஞ்சம் சமாதானப்படணும், புரியுதா? நல்ல சோறு.
சமாதானம், துவா செய்யுங்க, துவா செய்யுங்க.
ஒண்ணு ஒண்ணு வாங்கிட்டு போங்க. வரேன், வரேன், வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போங்க. இவரு கொண்டு கொடு. வரேன், வரேன். கையை காட்டுங்க, வாங்க. விஷ்ணு, துவா செய், கையை காட்டுங்க, காட்டுங்க. இவரு கொண்டு கொடு. இந்தா, இவரு கொண்டு கொடு. வா, வா. இவரு கொண்டு கொடு. வா, கையை காட்டு, கையை காட்டியா? வா, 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 போங்க, போங்க, துவா செய்யுங்க. வாங்க. நான் கொடுங்க. வாங்க. கை எழுதுல, இல்லைங்க. வா, எழுதுல, வா, வா, வா. இருங்க, வா, யாரும் இல்ல.
சாப்பிடுவேன்.
போட்டு எடுக்கிறீங்களா?
நீ வாங்கல. அவரு எங்க உள்ள அவரு வாங்கல விடு. இங்க வா.
துவா செய்யுங்க, துவா செய்யுங்க, துவா.
தொப்பி கொண்டு கொடு, அது கூட எழுதிட்டேன்.
எல்லாம் துவா செய்யுங்க.
இந்தா, இந்த அம்மா கொண்டு கொடு. இந்த கையை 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 காட்டுங்க.
அம்மா, அங்க ஒரு கிழவன் நிக்கிறாரு.
இந்தா, கையை காட்டு, போ, கொடுத்துரு.
அந்த கிழவனுங்க ஆமா.
ஆளை பாரு, எடுத்துக்கிட்டு அடுத்த டைம் வாங்கிக்கலாம். அக்கா கொண்டு கொடு.
ரெண்டா எப்போ?
இந்தா, இந்த அண்ணா கொண்டு கொடு.
துவா செய்யுங்க, துவா செய்யுங்க. உங்களுக்கு துவா உங்களுக்கு இருந்தீங்களா?
வாங்க, கையை காட்டுங்க.
இருந்தீங்களா? ஆரம்பத்துல இருந்தே இருந்தீங்களா? ஸ்டார்டிங்ல
கொடுத்துரு இவருக்கு. இங்க வாங்க.
எப்படி இருந்துச்சு?
அண்ணன் கொண்டு கொடு.
அருமையான துவா.
வாங்க.
காடி வாங்கிட்டு வா உட்காந்து.
இந்தாம்மா, இது. இங்க வாங்க, கையெழுத்து வாங்க, வாங்க, வாங்கிட்டியா நீ? வந்து.
எல்லாம் துவா செய்யுங்கம்மா, எல்லாம் துவா செய்யுங்க, எல்லாம் துவா செய்யுங்க, எல்லாம் துவா செய்யுங்க.
இந்த பிள்ளைங்க வாங்க. எல்லாம் துவா சாண்டி வேண்டிலா.
ஆம்பளை பொம்பளை எல்லாம் துவா செய்யுங்க, துவா செய்யுங்க.
வாங்க. இந்தா.
எல்லா இடத்துல துவா கேளுங்க, இவங்களுக்காக வேண்டி ரொம்ப துவா கேளுங்க.
இந்தா. பார்த்து, பார்த்து, பார்த்து.
எல்லாம் துவா செய்யுங்க. துவா.